எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். பௌர்ணமிங்க, நைட் ஒரு மணி வரைக்குமே இருக்குது பௌர்ணமி. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஏதாவது சத்தியநாராயண பூஜையில் கலந்துக்க முடிஞ்சதுன்னா கலந்துக்கோங்க. மிக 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 சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பூஜை பௌர்ணமி. வீட்டில் குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். எல்லா பூஜையும் பண்ணலாம். இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணலாம். அப்புறம் அந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயில்களில் சங்காபிஷேகம் பண்ணுறாங்க. நான் அதில் கலந்துருக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சாலும் போய் கலந்துக்கோங்கங்க. ரொம்ப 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 விசேஷங்க. நம்ம வந்து அந்த லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே சங்கில், வலம்புரி சங்கில் பால் ஊற்றுற மாதிரி கொடுப்பாங்க. ரொம்ப விசேஷம். அந்த இந்த ரெண்டு ரெண்டு வழிபாட்டிலையுமே போய் கலந்துக்க முடிஞ்சதுன்னா கலந்துக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து என்னுடைய வேல்மாறல் பாடல் படிக்கிறது வந்து இன்றைக்கி முப்பத்தி ஏழாவது நாள் நான் வந்து வெற்றிகரமாக படித்து முடிச்சிருக்கிறேங்க. நாற்பத்தெட்டு நாள் முடியணும், வெற்றிகரமாக அதையும் முடிச்சிடணும்னு வேண்டியிருக்கிறேன் முருகர்கிட்ட. சாமிக்கு இந்த மாதிரி பூ வைக்கும்போது காஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து அதை வந்து கால் படாத இடத்துல போடணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஒரு பை இல்லை ஒரு கவர் இந்த மாதிரி ஒரு பையில் போட்டு சேகரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறையா ஆனதுக்கப்புறமா இன்றைக்கி காலையில் தான் எங்கள் மாமியார், எனக்கு தெரியாது, பூவெல்லாம் கொண்டு போய் எங்கள் பழைய வீட்டில் கொட்டிட்டாங்க. அங்கே பூச்செடியெல்லாம் வச்சுருக்கிறோமா, அதில் கொட்டிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கால்படாத இடம் ஏதாவது செடி கொடி இல்லை ஆறு அந்த மாதிரியும் கூட கொண்டு போய் நீங்கள் விட்டுக்கலாம். அடுத்தது விளக்கு. இந்த விளக்கு திரியுமே எடுத்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இதையும் வீண் பண்ணாமல் சேவ் பண்ணி வச்சு சாம்பிராணி போடும்போது நீங்கள் அதை கொட்டாங்குச்சி எரிச்சிங்கன்னா நம்ம வந்து நெய்யெல்லாம் ஊற்றி விளக்கு ஏற்றிருப்போம் இல்லையா, அந்த மனம் அப்படி ஒரு மனமாக இருக்கும். உடம்புக்கே நல்ல சுவாசம் கிடைக்கும், நல்ல சுத்தமான சுவாசம் கிடைக்கும். சரிங்களா? இதை இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பித்தளை பாத்திரம் விளக்குறீங்கன்னு வைங்க. இப்போது புளி கூட கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் கோலப்பொடி தான் போட்டுக்குவேன், வேறு எதுவும் சேர்த்துறதில்ல நான். இந்த கோலப்பொடி போட்டு நல்லா விளக்கிட்டு, நல்லா விளக்கி கழுவி எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சி வைக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் பச்சை தண்ணி நீங்கள் சப்பத்தண்ணி சாரி சப்பத்தண்ணி பழங்குறீங்க அப்படின்னா சப்பத்தண்ணியில் ஒரு தடவை கழுவிக்கோங்க. அப்புறமா நல்ல தண்ணி இருக்கும் இல்லையா, நீங்கள் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்கள்ல, அது ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா அதை கழுவிட்டு அந்த பாத்திரத்தை, பித்தளை பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு நல்லா துணி வச்சு அப்போவே தொடச்சி வச்சிடணும். இல்லைன்னா அது வந்து எப்படி இருக்கும்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். அதுக்காக உடனே தொடச்சி வைக்கணும்னு சொல்கிறது.
இப்போ பாருங்கள், இந்த தட்டத்தை வந்து இந்த பாத்திரத்தை நான் நல்லா விளக்கி உப்பு புளியெல்லாம் போட்டு நல்லா விளக்கி சப்பத்தண்ணி நல்ல தண்ணி எல்லாம் ஊற்றி கழுவிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து இப்போ விளக்குன உடனே உடனே வந்து நல்லா இப்படி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சிடணும். ஏன்னா நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துட்டு ஒரு கையில் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிட்ருக்கிறேன். அதனால் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படி தொடச்சி எடுத்து வச்சிடணும். அப்போ உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு கிடைக்கும். அந்த அந்த இது வந்து பளிச்சுன்னு இருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் அப்படியே புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக ஆயிரும். பாருங்க, இப்போ நான் இந்த இந்த பாத்திரத்துக்கும் இந்த பாத்திரத்துக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது. இது நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. இதில் பாருங்க, இதில் நம்ம வைக்கிற அந்த பொருளுடைய இந்த ஈரத்தன்மையே வந்து இந்த மாதிரி ஆயிடுதுங்க, போகவே மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. உங்களுக்கு யாரோ தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா பித்தளை பாத்திரம் இப்போ வர்றதெல்லாமே இப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எங்கே வாங்குறதுன்னே எனக்குமே புரியலைங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு இந்த மாதிரி கரைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது நான் ஏதாவது தவறுதலாக சொ செஞ்சுருந்தா கூட நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து அந்த தெரியாத பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காகவே நான் போட்டுட்ருக்கிறேன் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இதை என்ன இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.